ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா புள்ளியியல் பயிற்சி 5.1ல் ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்குறான்? எட்டாம் வகுப்பில் உள்ள 15 மாணவர்களின் வயது 13 12 13 14 12 13 13 14 12 13 13 14 13 12 14 எனில் அம்மாணவர்களின் சராசரி வயதை கண்டறிய. அப்போ சராசரி வயதுனா நம்ம இப்போ சராசரி ஃபஸ்ட்டு ஃபார்முலா எழுதலாம் பாருங்கள். சராசரி is equal to வயதுகளின் கூடுதல் வகுத்தல் மதிப்புகளின் எண்ணிக்கை. அப்போது இது குத்துக்கிறது எல்லாமே எழுதும். 13 கூட்டல் 12 கூட்டல் 13 கூட்டல் 14 கூட்டல் 12 கூட்டல் 13 கூட்டல் 13 கூட்டல் 14 கூட்டல் 12 கூட்டல் இது 13 கூட்டல் 13 கூட்டல் 14 கூட்டல் 13 கூட்டல் 12 கூட்டல் 14 வகுத்தல். இது மொத்தமாக எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 15 இருக்குதுங்களா? அப்போது இது 15. அப்போ ஃபஸ்ட்டு இது மொத்தமாக நம்ம கூட்டலாம் பாருங்கள். 3 2 கூட்டிங்கன்னா 5, 5ஓட 3 கூட்டிங்கன்னா 8, 8ஓட 4 கூட்டிங்கன்னா 12, 12ஓட 2 கூட்டிங்கன்னா 14, 14ஓட 3 கூட்டிங்கன்னா 17, 17ஓட 3 கூட்டிங்கன்னா 20, 20ஓட 4 கூட்டிங்கன்னா 24, 24ஓட 2 கூட்டிங்கன்னா 26, 26ஓட 3 கூட்டிங்கன்னா 29, 29 3 கூட்டிங்கன்னா 32, 32ஓட 4 36, 36ஓட 3 கூட்டிங்கன்னா 39, 31ஓட 1 41, 41ஓட 4 கூட்டிங்கன்னா 45. அப்போது 5 மீதி 4, 4 1 கூட்டிங்கன்னா 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 19. அப்போது 195ன்னு வருதுங்களா கூட்டினீங்கன்னா. அப்போது 195 வகுத்தல் 15ன்னு வரும் பாருங்கள். Is equal to 195 வகுத்தல் 15. அப்போது இது நீங்கள் 5ஆல் ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க பாருங்கள். 3 5 5. மறுபடியும் இது 5ஆல் வகுத்தீங்கன்னா 3 5 5, மீதி 4னா 45ன்னு வந்துடும். இப்போ 9 5 45. 3ஆல் வகுத்தீங்கன்னா பாருங்கள், 1 3 3, 1 3 3, 3 3 9. இப்போ 13. அப்போ 13ன்னு வருது. அப்போ சராசரி வயது பார்த்தீங்கன்னா 13. அப்போ கடைசி என்ன? தேர்ஃபோர் மாணவர்களின் சராசரி வயது is equal to 13. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ரெண்டாவதுக்கு ஆன்சர்.